ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போனால் கோழியோட ஈரல் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறோம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். வெட்டி வச்சு வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா அலக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கி வரட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இல்லை நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கி வந்துச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வணங்கி வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நல்லா வணங்கி வந்துடுச்சு. பொடி சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. பச்சை மணம் வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நல்லா வணங்கி வந்துடுச்சு. இப்போ கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு இது சேர்த்துக்கலாம், ஈரல்.
இப்போ பூவை போட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா கொதி வந்துடுச்சு, எண்ணெயில் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ குருமிளகு பொடி போட்டுக்கலாம். அதையும் நல்லா இலக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வற்றி வந்துடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.